அக்கா, இன்னைக்கு கார்த்திகை தீபம் போல அகல் விளக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களாக்கா? இல்லை மாலா, நானும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் அகல் விளக்கே வரவே இல்லை. ஒரு ஆள் வருவான் விற்பான், இன்னும் அந்த ஆளை காணோம் வேற. மழையில வரானா இல்லையோ?
நீங்க ரெண்டு பேரும் இங்கே தான் உக்காந்துருக்கீங்களா? இந்த அகல் விற்கிற ஆள் வந்தாங்களா? நானும் அகல் வாங்கவே இல்லை. எப்போ வருவான்னு தெரியல வேற. இன்னைக்கு கார்த்திகை தீபம், நான் மார்க்கெட்டுக்கும் போகவே இல்லை. ஏ குட்டி பாப்பா, அஞ்சலி பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஜொஜோ ஜொஜோ, அம்மா, என் பட்டு, என் வைரம், எப்படிதான் இருக்க?
அகல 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 அகல, நாலு பத்து ரூபா அகல அகல, நாலு பத்து ரூபா அகல அகல.
அகல்காரே கொஞ்சம் நில்லுங்க.
சீக்கிரம் சொல்லுங்கம்மா, நான் நாலு தெருவுக்கு போகணும் வேற. சீக்கிரம் சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை விளக்கு வேணும்?
என்ன நீனு ரொம்ப ஓவரா சீன் போடுற? சீக்கிரம் அகல் எடுத்து வை, நாங்கள் வாங்கிக்கிறோம்.
இல்லைம்மா, நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. எங்களுக்கு மழையில வியாபாரம் ஃபுல்லாக கெட்டு போச்சு. அதனால தான்மா நான் நாலு தெருவுக்கு எடுத்துன்னு போய் வித்துட்டு வரேன். இல்லைன்னா இந்த அகல்லாம் எங்களுக்கு வேஸ்ட்டு தான்மா. இதில் நிறையா முதலீடு போட்டிருக்கோம். எங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் நஷ்டம் தான்மா அதிகமாக வருது. சரிம்மா, உங்களுக்கு எத்தனை அகல் வேணும்? இதோ எடுத்து வைக்கிறேம்மா, காசை கொடுங்கம்மா, நான் அடுத்த தெருவுக்கு போகணுமா.
சரி சரி, நாங்கள் கோச்சிக்கல, எங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு போதும். நீங்கள் போய் அடுத்த வேலையை பாருங்க போங்க. பாவம்ல இவங்கெல்லாம், இந்த இவங்க முதலீடுலாம் போட்டு இந்த மழையில் அகல் விற்காத கஷ்டப்படுறாங்க. ரொம்ப பாவம். இவங்களுக்குலாம் அரசு ஏதாவது உதவி செய்யணும். அம்மா அம்மா, எங்கள் ட்ரெஸ்ஸு எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்குதா அம்மா? சோனு, இது என்ன ட்ரெஸ்ஸு? நல்லா இருக்குது. இது யார் உனக்கு ரெடி பண்ணி கொடுத்தா உனக்கு?
இந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே நம்ம சாரா அக்கா அம்மா நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த அக்கா எனக்கு, மீனுக்கு, அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கும் பாரு சூப்பராக ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணி போட்டிருக்காங்கம்மா. எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா?
சாரா, உன் ஃபேஷன் டிசைனிங் சூப்பராக கற்றுக்கிற போல. பசங்களை வச்சு ஏகப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் தைக்க கற்றுக்கிற, சூப்பராக இருக்குது. சரி, இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஃபெஸ்டிவல் வேற. சரி வாங்க, எல்லாம் விளக்கேற்றுவோம் சூப்பராக இன்னைக்கு.
சரி சரி, நீ ரொம்ப thanks. பசங்களா வாங்க, நம்ம விளக்கேற்றுவோம் சீக்கிரம். நம்ம முதல்ல கோலம் போடுவோம். முதல்ல ஒரு விளக்கு போட்டுப்போம். விளக்கு அழகாக போட்டுக்கிட்டு அது மேலே பூ டிசைன் நிறைய கொடுத்துப்போம்.
அக்கா, நான் ஒரு முப்பத்தஞ்சு புள்ளியில எதிர்பார்த்தேன். நீ என்னமோ சிம்பிளாக ஒரு சின்ன விளக்குலேயே முடிச்சிடுற.
சோனு, நான் முப்பத்தஞ்சு புள்ளியில இன்னைக்கு ஆரம்பிச்சேன்னா அடுத்த வருஷம் கார்த்திகை தீபம் வரையும் போட்டுட்டு இருப்பேன். நமக்கு என்ன தெரியுது, சிம்பிளா ஒரு விளக்கு அதான் நான் போடுறேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது சாராக்கா. சரி, ரெண்டு சாமி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அகல ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்து வைக்கிறேன் அக்கா. பசங்களா, நீங்க பார்த்து பத்திரமா ஏத்துங்க. உங்க ட்ரெஸ் எல்லாம் அடக்கமா வச்சுங்க. இல்லைன்னா ட்ரெஸ் எதாவது பத்திக்க போகுது. பத்திரமா ஏத்துங்க. இல்லைங்க ஆண்டி, நாங்கள் எல்லாமே ட்ரெஸ்ஸு பத்திரமா தான் வச்சுருக்கோம்.
இல்லைங்க ஆண்டி, நாங்க எல்லாமே ட்ரெஸ் பத்திரமா தான் வச்சிருக்கோம்.
முதல்ல விளக்கு எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு மஞ்சளும் குங்குமமும் இடணும். அட சீக்கிரம் சீக்கிரம், பொழுது போகுது பாரு, மணியாவது, சீக்கிரம் இட்டுட்டு வாங்க, மணியாவது பாரு.
இந்த ஆன்ட்டிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கும். சரி, அழகா விளக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாமி நடுவில் வச்சு சுற்றி விளக்க வச்சுட்டேன். இப்போ மஞ்சள் வச்சுட்டேன். இப்போ குங்குமத்தை வச்சிருவோம். வச்சுட்டு திருச்சியில் போட்டுப்போம். திருச்சியில் போட்டுட்டு அடுத்து எண்ணெய் ஊற்ற வேண்டாம்.
சாராக்கா பூ வைக்க வந்துட்டீங்களா? ஃபர்ஸ்ட் பூ வைங்கக்கா.
சரி சரி, நான் இதோ பூ வச்சிடுறேன். ஐ, பூ வச்சு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்க எப்படி இருக்கு, லுக்கா அழகா இருக்குல்ல?
மீனு அம்மா, நாமெல்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம், பூசுற இலை பிரித்து அதில் சாணி உருண்டையை வச்சு மூடி அதுக்கப்புறம் தான் அந்த அகல் விளக்கே வைப்போம். இந்த காலத்தில் பாரு எல்லாம் ஃபேஷன் ஃபேஷனாக அகல் விளக்கு வச்சுக்குதுங்க பாருங்களா.
நம்ம பிள்ளைங்கெல்லாம் காலத்துக்கு தகுந்த போல மாறிக்குதுங்க. நாமெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆனா அதுங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே வரப்போகுது. சரிம்மா, எண்ணெய் ஊத்துமா.
சாராக்கா, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க தானே, நாங்கள் ஊற்றினா கீழே ஊற்றிடுவோம், நீங்களே ஊற்றிருங்கக்கா. சரி சரி, நானே ஊற்றிடுறேன். எல்லா விளக்குக்கும் நானே ஊற்றி நானே ஏற்றிடுறேன். நீங்கள் ஜாலியாக நின்று வேடிக்கை பாருங்க. அக்கா அக்கா அங்கே பாருங்களா, மேலே ரெண்டு விளக்கு இருக்கு, அதுக்கும் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதையும் ஏற்றுங்க. நான் தான் வச்சேன். எப்படி இருக்கு என்னோட டெக்கரேஷன்? நல்லா இருக்குதாக்கா? நல்லா இருக்கு பாப்பா. பாரு, விளக்கு எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிட்டேனா இப்போ விளக்கு ஏற்றுவோமா?
அக்கா அக்கா பார்த்து ஏத்துங்கக்கா, கை ஏதாவது சுற்ற போகுதுக்கா.
இல்லை இல்லை, சுடாது. நான் பத்திரமா பார்த்து பொறுமையாக தான் ஏற்றிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. ட்ரெஸ் எல்லாம் இப்படி ஈத்து விடாதீங்க, அடக்கமாக உக்காந்துருங்க.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை, தினமும் எங்கள் வீட்டில் தானே கார்த்திகை கார்த்திகை. லா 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 லா.
என்ன சோனு மீனு ரெண்டு பேரும் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டுங்க, அவ்வளோ ஜாலியாக இருக்கா உங்களுக்கு? ஆமாங்க ஆண்டி, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஜாலியாக இருக்கு.
சரி சரி, சீக்கிரம் ஏத்துங்க. One two three four, four விளக்கு தான் ஏத்துருக்கீங்களா? இப்போதான் ஃபைவே ஏத்துறீங்களா? பார்த்து பார்த்து கை சுட போகுது, பொறுமையா ஏத்துங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. சே, இந்த தீபம் முதல்ல தெரிஞ்சிருந்ததுன்னா நாங்கள் வந்து லீவு போட்டு ஜாலியாக ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் மாரி அரேஞ்ச் பண்ணிருப்போம். எதுக்கும் இல்லாத போயிடுச்சு, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. சரி, அடுத்த வாட்டி தீபத்துக்கு முதல்ல இப்போ அந்த டேட்டை பார்த்துட்டு நம்ம ஏதாவது ப்ரோக்ராம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி விட்ருவோம்.
சாராக்கா அங்கே பாருங்க, மேலே ரெண்டு விளக்கு எரியாத இருக்கு பாருங்க, அந்த விளக்கு சேர்த்து ஏத்துருங்கக்கா.
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன். சரிப்பா, அதோ ஏற்றிடுறேன்ப்பா நான்.
அம்மா அம்மா, இந்த விளக்கெல்லாம் எரியறத பார்த்தா ரொம்ப அழகா இருக்குமா, ஒரு அமைதியா இருக்குதுமா, சூப்பரா இருக்குமா. ஆமா, உண்மையே அழகா இருக்குல்ல, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குதுல்ல, சூப்பரா இருக்குது. நான் கடைசி விளக்கு ஏற்ற போறேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? ஏய், சூப்பரா இருக்குப்பா, அருமையா இருக்கு. ஒரு தீப ஒளி அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜாலியாக தீபத்தை ஏற்றுங்க, சந்தோஷமா இருங்க.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை. லா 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 லா.